வணக்கம். இருளை நீக்கி ஒளியை கொண்டு வரும் திருநாள் தான் தீபாவளி திருநாள். இந்த திருநாள் அன்னைக்கு எல்லா வீடுகளும் இன்னைக்கு ஒளிமயமாக இருக்கும். அதே போல் நம்ம வாழ்க்கையும் முருகப்பெருமானின் திருவருளால் ஒளிமயமாக அமைய வேண்டும் என்று என் அப்பன் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்கிறேன். முருகப்பெருமானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 53. தவறான எண்ணங்கள் நம்மை விட்டு விலகிட தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 53. கொம்பனை யார்காது மோதிரு கண்களிலா மோத சீதள குங்கும பாடிர பூஷண நகமேவு கொங்கையி நீராவி மேல்வளர் செங்கழு நீர்மாலை சூடிய கொண்டையிலாராத சோபையில் மருளாதே. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, ஒண்டொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நானினி அன்புடனாசார பூசை செய்து உய்ந்திட வீணால் படாதருள் புரிவாயே. பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கய சீபாத நூபுரி கரசூலி பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மாகாளி யோகினி பண்டு சுராபான சூரனொடெதிர்போர்கண் டெம்புதல் வாவாழி வாழி எனும்படி வீறான வேல் தர என்று முளானே மனோகர வயலூரா இன்சொல்லி சாகா கிருபாகர செந்திலில் வாழ்வாகி யேயடி என்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் அதோட பொருளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.